வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலுக்கு பிணை வழங்க சட்டமாதிபர் திணைக்களம் எதிர்ப்பு. அனுர கோகோம் கொழும்பில் ஒன்று கூடிய ரணில் ஆதரவாளர்களால் கூச்சலிட்டு குழப்பும் வீதி தடைகளை போட்ட போலீசார். அச்சுறுத்தல்கள் மூலம் எதிர்க்கட்சியை அழிக்க அரசாங்கம் முயற்சித்து வருகிறது, எதிர்க்கட்சித் தலைவர் குற்றச்சாட்டு. போராட்டக்காரர்களை வெளியேற்ற முயற்சித்த போலீசார் மன்னர் மாவட்ட செயலகத்தில் பதற்றம். மலையக மக்களின் உரிமை இனியும் தாமதப்பட மாட்டாது, அரசாங்கம் உறுதி. ரணிலின் கைதை அடுத்து அஸ்கிரிய மகாநாயக்க தேரரை சந்தித்து ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்கள். ஜாலில் திறக்கப்படவுள்ள கடவுச்சீட்டு அலுவலகம் பாதுகாப்பு அமைச்சரின் விசேட அறிவிப்பு. மீன்பிடியில் ஈடுபட்ட இளைஞன் படகு விபத்தில் உயிரிழப்பு, ஜாலில் துயரம். நாடளாவிய ரீதியில் சிறப்பு போலீஸ் நடவடிக்கை, அறுநூற்றி பத்தொன்பது பேர் கைது. இரத்த வாந்தி எடுத்த இளம் குடும்பஸ்தர் ஜாலில் பலி. புதைகுழிக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களே நீதி வேண்டும் என போராடுகின்றனர், மணிவண்ணன் ஆதங்கம்.
ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளது.
பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு கொழும்பு கோட்டை நீதிவான் நிலுப்புலி லங்காபுர முன்னிலையில் அழைக்கப்பட்டது. வழக்கு அழைக்கப்பட்ட போது சந்தேக நபர் ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவில்லை. இன்று வழக்கு அழைக்கப்பட்ட போது குற்றப்புலனாய்வு திணைக்களம் சார்பாக மேலதிக மன்றாடியர் நாயகம் திலீப் பீரிஸ் முன்னிலையானார். சந்தேக நபர் ரணில் விக்ரமசிங்கவின் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி திலக் மாரப்பன மற்றும் அனுஜ பிரேமரத்ன உள்ளிட்ட சட்டத்தரணிகள் குழு முன்னிலையாகி வருகின்றனர். இந்த நிலையில் ரணிலுக்கு பிணை வழங்க சட்டமாதிபர் திணைக்களம் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளது. இதற்கிடையில் அழைப்பு பத்திரத்தின் சட்டப்பூர்வ தன்மை இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்று மேலதிக சொலிசிட்டர் நாயகம் திலீப் பீரிஸ் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது விவகாரம் தொடர்பில் தற்போது கொழும்பில் ஒன்று திரண்டுள்ள ரணில் ஆதரவாளர்களால் பாரிய எதிர்ப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
இதன்போது அனுர கோகோம் என்று கூச்சல்களோடு அங்கு ஒன்று திரண்டுள்ளவர்கள் தங்களது எதிர்ப்பினை வெளியிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றம் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான குழுவினரும் கொழும்பில் ஒன்று திரண்டு எதிர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் கொழும்பு ஹொம்பனி வீதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. மேலும் கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றம், கொழும்பு தேசிய வைத்தியசாலை, ஜனாதிபதி செயலகம் மற்றும் பொலவத்து ஜேவிபியின் தலைமையக காரியாலயம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சில அணுகல் சாலைகளை மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் சாலை தடைகளும் வைக்கப்பட்டுள்ளன.
ஆர்ப்பாட்டத்தில் இருந்தவர்கள் மேற்கொண்ட தாக்குதலில் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சூம் தொழில்நுட்பம் ஊடாக வழக்கில் இணைந்துள்ளார். இந்த நிலையில் கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்ற பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக எதிர்க்கட்சியினர் மற்றும் ஆதரவாளர்கள் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் இருந்தவர்கள் மேற்கொண்ட தாக்குதலில் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் காயமடைந்துள்ளார். நேரில் கண்ட சாட்சிகளின் கூற்றுப்படி போத்தல் ஒரு யூடியூபரை குறிவைத்து வீசப்பட்டது. ஆனால் பின்னால் மறைந்திருந்த போது போலீஸ் உத்தியோகத்தர் மீது பட்டுள்ளது.
அச்சுறுத்தல்கள் மற்றும் அடக்குமுறைகள் மூலம் எதிர்க்கட்சியை அழிக்க ஏராளமான திட்டங்கள் நடந்து வருகின்றன. இந்த அச்சுறுத்தல்கள், அடக்குமுறைகள், பயமுறுத்தல்களுக்கு நாம் ஒருபோதும் அஞ்சப்போவதில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இன்று சந்தித்து நலம் விசாரித்த பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இவ்வாறு தெரிவித்தார். குடிமக்களாக நமக்கு ஜனநாயக உரிமைகள், பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் மற்றும் அரசியலில் ஈடுபடும் சுதந்திரம் என்பன காணப்படுகின்றன. மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க எதிர்க்கட்சி பூரண ஆதரவை பெற்றுத்தரும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். சட்டத்தை மதித்து நீதியை நிலைநாட்டும் செயற்பாட்டை பாதுகாத்து நீதிமன்ற சுதந்திரத்திற்காக வேண்டி நாம் முன்னிற்போம். அடக்குமுறை அச்சுறுத்தல்கள் மூலம் அரசாங்கம் தனது எதிரிகளை வேட்டையாடும் முயற்சிக்கு நாம் இடமளியோம். நாட்டு மக்களே அரசாங்கங்கள் வருவதையும் போவதையும் தீர்மானிப்பவர்கள். இன்று வேலையில்லா போக்குவரத்து அதிகரித்துள்ளது, பணவீக்கமும் அதிகரித்துள்ளது. மக்கள் படும் துயரங்களுக்கு மத்தியில் நாம் எதிர்க்கட்சிகளாக இருந்தாலும் அரசாங்கம் குறித்து திருப்திப்பட முடியாது என்று எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
மன்னாரில் காற்றாலை செயல் திட்டத்திற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டமானது இருபத்தி நான்காவது நாளாக இன்றைய தினம் இடம்பெற்று வருகின்ற நிலையில் மன்னார் மாவட்ட செயலக வளாகத்தில் போலீசார் மற்றும் போராட்டக்காரர்களுக்கு இடையில் முரண்பாடு ஏற்பட்டது.
இன்றைய தினம் மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற நிலையில் போராட்டக்காரர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து அபிவிருத்தி குழு தலைவர் மற்றும் அரசு அதிபர் உள்ளடங்கலாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மகஜர் ஒன்றை வழங்குவதற்கு மாவட்ட செயலகத்திற்குள் அமைதியான முறையில் நுழைந்த நிலையில் போலீசார் போராட்டக்காரர்களை வெளியேற்ற முயற்சித்தனர். இந்த நிலையில் போராட்டக்காரர்கள் வெளியேற முடியாது என தெரிவித்த நிலையில் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் முரண்பாடு இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட மேலதிக அரசு அதிபர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து போராட்டக்காரர்களை அமைதியான முறையில் மாவட்ட செயலகத்திற்குள் அனுமதித்திருந்தார். நீண்ட இழுபறிக்கு பின்னர் போராட்டக்காரர்கள் அபிவிருத்தி குழு உறுப்பினர்களையும் அபிவிருத்தி குழு தலைவர்களையும் சந்தித்து பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மகஜரை கையளித்தனர். இன்றைய தினம் அருட்தந்தை சக்திவேல் தலைமையில் அருட்தந்தை அருட் சகோதரிகள் கலந்து கொண்டு போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மலையக மக்களின் உரிமைகளை தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து செல்கிறது என வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
மலையக மக்களை மலையக தமிழ் மக்கள் என அரசியல் ரீதியாக அங்கீகரிப்பது அந்த சமூகத்திற்கு ஒரு மரியாதை, அங்கீகாரம் மற்றும் பெருமையை கொடுக்கும் செயலாகும். அதற்கான நடவடிக்கைகள் இனியும் தாமதப்பட மாட்டாது என உறுதியளிப்பதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளங்களில் வெளியிட்ட அறிக்கையில், அரசாங்கம் என்ற ரீதியில் இந்த குறுகிய காலத்திற்குள் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கான பொறுப்புடன் முன்னேறி வருகின்றோம். மலையக மக்கள் பிறப்பு சான்றிதழ் உள்ளிட்ட ஆவணங்களில் அதிகாரப்பூர்வமாக மலையக தமிழ் மக்கள் என பதிவு செய்யப்பட்டுள்ளனர் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர்கள் சொந்த வீடுகள், நிலம், தரமான கல்வி, சுகாதாரம் மற்றும் போக்குவரத்து வசதிகளை பெற தகுதியானவர்கள். இந்த நோக்கத்திற்காகவே ஹட்டன் பிரகடனம் முன்வைக்கப்பட்டது. அது முறையாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பண்டாரவளையில் சுமார் நாலாயிரத்தி இருநூறு குடும்பங்களுக்கு சட்டப்பூர்வமாக வீடுகளை வழங்க ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாகவும், ஆனால் ஒரு தொழில்நுட்ப தடையால் அந்த செயல்முறை ஓரளவு தாமதமானது என்றும் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியினர் இன்று காலை அஸ்கிரிய மகாவிகாரைக்கு விஜயம் செய்து அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்க தேரர் வராகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரை சந்தித்துள்ளனர்.
ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன, கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள மற்றும் கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் அடங்கிய குழுவினர் பிரதம தேரர் மற்றும் சிரேஷ்ட பிக்குகள் அடங்கிய குழுவுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இந்த சந்திப்பின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தற்போதைய நிலைமை குறித்தும் நாட்டில் நிலவும் அரசியல் மற்றும் பொருளாதார நிலைமைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதியின் தற்போதைய உடல்நிலைக்காக அவர்கள் பிரதம தேரரிடம் ஆசீர்வாதமும் பெற்றுக் கொண்டனர்.
எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு விநியோகத்திற்கான அலுவலகம் திறக்கப்பட உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார்.
எழுபது மில்லியன் ரூபாய் செலவில் அலுவலக பணிகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். அதற்கமைய எதிர்வரும் முதலாம் தேதியின் பின்னர் வடக்கு மாகாணத்தில் உள்ள மக்கள் தமக்கான கடவுச்சீட்டுகளை யாழ்ப்பாணத்தில் திறக்கப்படும் புதிய அலுவலகத்தின் ஊடாக பெற்றுக் கொள்ளலாம் எனவும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் புதிய கடவுச்சீட்டு அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய ஒருநாள் மற்றும் சாதாரண சேவைகள் ஊடாக புதிய அலுவலகத்தில் கடவுச்சீட்டுகள் விநியோகிக்கப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியில் படகு விபத்தில் இளைஞர் ஒருவர் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார்.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சுண்டிக்குள பகுதியில் உடப்பு பகுதியைச் சேர்ந்த மைனர் சம்மாட்டியின் கரைவெளி வாடியில் இன்று அதிகாலை கரைவெளி மீன்பிடி நடவடிக்கை இடம்பெற்றது. இன்றைய தினம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் கடல் பகுதியில் கடும் காற்றுடன் கூடிய வானிலை நிலவியது. இதன்போது மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இளைஞர் கடல் அலையிலிருந்து படகை விடுவிப்பதற்கு முயன்றபோது அதே படகு அலையில் சிக்குண்டு குறித்த இளைஞன் மீது மோதியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்தவர் உடப்பு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய சின்னத்தம்பி சசிதரன் என்று தெரிவிக்கப்படுகிறது. சடலம் நித்தியவெட்டி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாடளாவிய ரீதியில் நேற்றைய தினம் நடத்தப்பட்ட சிறப்பு நடவடிக்கையின் போது அறுநூற்றி பத்தொன்பது பேர் கைது செய்யப்பட்டனர்.
இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இருபத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி பதினாறு பேர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குற்ற செயலுடன் நேரடியாக தொடர்புடைய இருபத்தி ஏழு நபர்களை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். மேலும் நிலுவையில் உள்ள பிடியாணையுடன் முன்னூற்றி தொன்னூற்றி ஆறு சந்தேக நபர்கள் மற்றும் எழுபத்தி மூன்று மதுபோதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் பல்வேறு போக்குவரத்து குற்றங்களை மீறிய மூவாயிரத்தி எண்ணூற்றி பத்து நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
யாழில் இரத்த வாந்தி எடுத்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்றிரவு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அராலி மத்தி வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடைய தே கோபாலசாமி என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த குடும்பஸ்தர் கடந்த இருபத்தி நான்காம் தேதி கிளிநொச்சியில் உள்ள உறவினரின் வீட்டிற்கு சென்றிருந்தார். நேற்று அதிகாலை மூன்று மணியளவில் அங்கு இரத்த வாந்தி எடுத்த நிலையில் சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சாட்சிகளை வட்டுக்கோட்டை போலீசார் நெறிப்படுத்தினர்.
வடக்கு கிழக்கில் இருக்கும் புதைகுழிகளுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களே என்று தமிழ் தேசிய பரப்பின் உரித்தாளர்கள் என கூறி கூட்டமைத்து போராடுகின்றனர். இது தமிழ் மக்களின் சாவக்கேடு என சட்டத்தரணி வி மணிவண்ணன் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார்.
தமிழ் மக்கள் கூட்டணிக்கு அழைப்பு விடுக்காமையானது தேசிய பரப்பில் பயணிப்பவர்கள் என்று கூறி எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று கையெழுத்து போராட்டம் மேற்கொள்ள முயற்சிப்பவர்களின் தேசிய கொள்கைக்கு எமது நிலைப்பாடு ஒத்துவராது என நினைத்திருக்கலாம். அவர்கள் கூட்டு என்ற போர்வையில் எதை சாதிக்க முயல்கின்றார்கள் என தெரியவில்லை. யாழ் ஊடக மையத்தில் இன்று ஊடக சந்திப்பை மேற்கொண்டு இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில்,
எலும்புக்கூடுகள் தொடர்பான விசாரணைகள் சுயாதீனமாக நடத்தப்பட வேண்டும். அதிலே குறிப்பாக இன்று தங்களை தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லுகின்ற பல கட்சிகள் கூட அந்த காலப்பகுதியிலே இராணுவத்தோடு சேர்ந்து துணைக்குழுக்களாக இயங்கிய கட்சிகள் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். நேற்றைய தினம் கூடிய பல கட்சிகள் அந்த காலப்பகுதியிலே தொண்ணூற்றி ஐந்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை இராணுவ துணைக்குழுவோடு இருந்தவர்கள். ஆகவே அவர்கள் முன்னெடுக்கின்ற விடயங்கள் எவ்வளவு தூரம் நியாயமாக சுயாதீனமாக இருக்குமோ எனக்கு தெரியாது. அதை மக்கள் முடிவெடுக்க வேண்டும். ஆனால் நிச்சயமாக எந்தவித தலையீடுமற்ற சர்வதேச விசாரணை பொறிமுறை ஒன்று இந்த செம்மணி புதைகுழி தொடர்பிலே ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பது என்னுடைய நிலைப்பாடாக இருக்கிறது.
இலங்கையில் கடந்த வார தங்க விலையுடன் ஒப்பிடுகையில் இன்று தங்கம் பவுன் ஒன்றுக்கு இரண்டாயிரம் ரூபாவினால் அதிகரித்துள்ளது.
கொழும்பு செட்டியார் தெரு தங்க நகை வியாபாரிகள் சங்கத்தினர் இதனை தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுன் ஒன்று இரண்டு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்படுகின்றது. இருபத்தி இரண்டு கரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு இரண்டு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தி நான்காயிரத்து நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.